அரசியல் களம் சும்மா தக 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 தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு ஏழு எட்டு தடவை பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். எப்படியாவது தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே சும்மா அவங்க மனசுக்குள்ளே பூந்து ஓட்டு வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு வெறி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பிஜேபிக்கு என்ன ஒர்த் இருக்குது, அவங்க இப்போ ஏன் இப்படி வந்து பல முறை கேம்பெயின் பண்ணுறாங்க, இந்த ரோட் ஷோலாம் பண்ணுறாங்க. இந்த ஃபேஷன் ஷோலாம் நம்ம பார்த்த மாதிரி இப்போ ரோட் ஷோ, அது பேர் தான் ரோட் ஷோ. பல வருஷம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற காமெடி தான் அது. அந்த வேனில் ஏறி உட்காந்துட்டு பொதுமக்களை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே போகிறது தான் நம்ம நான் குழந்தையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்ன திடீர்னு அதுக்கு ரோடு ஷோன்னு பேர் வச்சாங்கன்னு தெரில. ஓ ரோடு ஷோவுக்கு கூட்டம் வரல, இவன் ரோடு ஷோவுக்கு கூட்டம் வரல அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேங்கை வயலில் வந்து இந்த குடிநீரில் மலம் கலந்த விவகாரம் நீண்ட காலமாக பெரிய விவாதத்திற்குள்ளாயிருக்கு. அரசு வந்து அந்த குற்றவாளிகளை இன்னமும் கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கு. ஒரு அரசு நினச்சா ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாங்கிறது வேற. எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த ஓட்டு அரசியல்னு ஒன்று இருக்கிறதுனால இதன் காரணமாகவே அது தள்ளி போகுதுங்கிற ஒரு எண்ணத்தையும் அது உருவாக்கிட்டு இருக்கு. இந்த முறை தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம் அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் அந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் திடீர்னு விஷால் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது நிச்சயமாக நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தாக தான் இருக்குது. ஏன்னா பல நடிகர்கள் அரசியலுக்கு வருவாங்க. இப்போ மன்சூர் அலிகான்லாம் வரும்பொழுது ஏன் விஷால் வந்தால் என்ன கேடுன்னு கூட நம்ம கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யார் வேணாலும் வரலாம் போகலாம், அவங்கவுங்க ஸ்ட்ரென்த்தை காமிச்சு அது டெபாசிட் வாங்காமல் கூட போகலாம். அது அவங்களுடைய சாமர்த்தியம், சாதுரியம், ஏமாற்றம், என்ன என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கிங்க. ஆனால் வருவதற்கு உரிமை இல்லையான்னா வருவதற்கு உரிமை இருக்குது. ஆனால் ஒருவரை வரக்கூடிய இடத்துக்கு தள்ளுறது எதுங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போ ஒருத்தர் அரசியலுக்கு நான் வர்றேன் அப்படின்னா ஒன்று இங்கே இருக்கிற அந்த பாவர்ட்டியெல்லாம் பார்த்துட்டு அடாடா நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமான்னு நினச்சி வர்றது ஒன்று. ஆனால் ஓயாமல் ஒரு மனுஷனை கொட்டிக்கிட்டே இருந்தால் எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு நினச்சி அரசியலுக்கு வர்றது இன்னொன்று. பாதுகாப்பை தாண்டி ஒரு எரிச்சல் வரும்ல ஒருத்தர் மேலே, நீ வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே என்னை டார்ச்சர் பண்ணுவேன், அப்போது உனக்கு அதிகாரம் இருக்குங்கிற ஒரு திமிரு தானே, அப்போ நான் வந்து அந்த இடத்துக்கு வந்தேன்னா இனி என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நோக்கி தான் விஷால் போகிறார். ஏன்னா நேற்று வரைக்கும் விஷால் அரசியல் கட்சி ஆரம்பிப்பேன்னு சொன்னதை கேட்டுட்டு பயங்கரமாக சிரித்தவனா. ஏன்னா பெரிய அளவுக்கு தன்னை சுற்றி ஒரு கூட்டம் கிடையாது. இன்றைக்கி அவர் tamil சினிமாவில் வந்து ஒரு டாப் ஒன் ஹீரோவான்னா அதுவும் கிடையாது. அவருடைய ரசிகர் மன்றத்தினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா அதுவும் கிடையாது. இன்னொன்று ஒரு விளம்பரம் எப்போவுமே அவர் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருப்பார். சும்மா ஒரு பென்சிலை கொடுத்துட்டு அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்து உடனே ஷேர் பண்ணுவார். அப்புறம் எங்கேயாவது வந்து ஒரு சின்ன உதவியை பண்ணிவிட்டு அதை பெருசாக பண்ணதாக சொல்லிக்கிட்டு இருப்பார். அவரவர் சக்திக்கேற்ப அவரவர் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்னுடைய வருமானத்திற்கேற்ற உதவிகளை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இன்னும் நீங்கள் பார்க்குற நீங்கள் கூட உங்களால் ஆன உதவி உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு செஞ்சிட்டு இருப்பீங்க. இதை விளம்பரப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. பட் விஷால் வந்து அதை பயங்கரமாக விளம்பரப்படுத்திகிட்டு இருப்பார். ஸோ அப்படி தான் எனக்கு அவர் மீது ஒரு கண்ணோட்டம் இருந்துச்சு.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் ஒரு வீட்டில் தண்ணி பூந்தோடனே அவர் பயங்கர டென்ஷன் ஆகி, என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நாலாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அந்த செலவெல்லாம் வந்து இப்படி தண்ணியாக வீட்டுக்குள்ளே போகுதே அப்படின்லாம் அவர் பயங்கரமாக கோவப்பட்டு பேசின பிறகு அவர் மீது ஒரு பெரிய எரிச்சல் திமுககாரங்களுக்கு வந்துச்சு. அப்புறம் அது பெரிய விமர்சனமெல்லாம் மாறிச்சு. அப்போ கூட எனக்கு விஷால் மீது ஒரு பெருசாக ஒரு நம்பிக்கையும் ஒரு இதெல்லாம் இல்லை, என்னவோ ஏதோ உளறிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன். ஆனால் திடீர்னு காலையில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். நிஜமாகவே வந்து மனுஷன் ரொம்ப காயப்பட்டிருக்கிறார், அதனுடைய கோபத்தை தான் நான் வந்து கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறார் போல இருக்கு. என்னென்னா, இப்போ அவருடைய மார்க் ஆண்டனி படம் வந்து ரிலீஸ் ஆகும் பொழுது திடீர்னு ரெட் ஜெயண்ட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து படத்தை இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்லும்போது தான் ரிலீஸ் பண்ணணும்னு ஏதோ ஒரு கெடுபிடியை போட்டிருக்காங்க. அதில் டென்ஷன் ஆகிட்டார் இவர். இப்போ நீ யார் என்னுடைய படத்தை இந்த தேதியில் வரணும்னு முடிவு பண்ணுறதுக்கு, அப்போ என்ன உன்னுடைய உன் கையில் அதிகாரம் இருக்குங்கிறதுனால தானே இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாகவே ஒரு பொது வெளியில் கேள்வி கேட்குறாரு. நிச்சயமாக உதயநிதி போன்றவர்கள் அதற்கு பதில் சொல்லணும். ஏன்னா உதயநிதி வந்து தமிழ் சினிமாவை கையாள்கிறது ஒரு மாதிரி இரும்பு கரம் கொண்டு சில விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்லாம் வெளியில் செய்திகள் வரும் பொழுது அப்படி இல்லைன்னு கூட நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா ரெட் ஜெயிண்ட் வந்து பல படங்களை இன்றைக்கி வெளியிடுறதுனால தியேட்டருக்காரர்கள் முறையாக வந்து வசூலை கொடுத்துட்றாங்க ஏமாற்றாமல். அதில் தன்னுடைய கமிஷன் எடுத்துகிட்டு ஒரு தயாரிப்பாளர் கொடுத்துருக்கிறாரு. அதனால் தயாரிப்பாளர்களும் ஹாப்பியாக இருக்காங்கன்னு நம்ம பல முறை பேசியிருக்கோம். ஆனால் விஷால் சொல்வதை கேட்கும் பொழுது ஒரு படத்தை இந்த தேதியில் தான் வரணும்னு ஒரு நெருக்கடியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, Vijay இன்னைக்கு அரசியலுக்கு வருவதற்கு காரணமே இந்த திராவிட கட்சிகள் அவர் மீது தொடர்ந்து செலுத்திய ஆதிக்கம் தான். இப்போ அவருடைய படம் சாதாரணமாக இந்த டைம் டு லீடுன்னு வச்சா என்ன, ஜெயலலிதா அம்மாவோட பெரிய ஆள் ஆயிடுவார் அவர். அப்போ ஏன் வந்து அந்த அந்த ஒரு வார்த்தையை உங்களால் சகிச்சிக்க முடியல? ஒரு தலைவான்னு ஒரு டைட்டில் வச்சு டைம் டு லீடுன்னு போடுறதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு? ஒரு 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 கட்சி இருந்ததுன்னா இன்னொரு கட்சி வரத்தானே செய்யும். நீங்கள் வந்து உங்களுடைய சாதுரியத்தால் அதை முறியெடுக்கணுமே தவிர வரும்போதே கல் எடுத்து மண்டையில் போட்டு நசுக்குனீங்கன்னா அது வந்து என்ன சரியாக இருக்க முடியும்? ஸோ அதனால் Vijay வந்து ஜெயலலிதா அம்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, இந்த பக்கம் கலைஞராலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருடைய படத்தை வாங்கி வச்சுட்டு ரிலீஸ் பண்ணாமல் பல நாட்கள் வச்சுருந்து அதே மாதிரி நிறைய குடைச்சல்கள் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அந்த ஆத்திரம் தான் நான் கட்சி ஆரம்பித்தா என்ன அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து அவரை நிறுத்துது. இப்போது சாதாரணமாக அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு இடையூறு செய்யும்போது தான் அவங்களுக்கு கோபம் வருது. இன்றைக்கி விஷால் வந்து நாளைக்கு பெரிய கட்சியாக வளர்ந்து அப்படியே தமிழ்நாட்டே பிடிச்சிருவாருங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் எங்கேயோ ஒரு சதவீதம் என்னங்க விஷால் ஏதோ சொல்கிறாரு உண்மையாக இருக்குமோ அப்படின்னு யோசிப்பவர்களை நீங்கள் உருவாக்குவதில் என்ன லாபம் உங்களுக்கு? இதுதான் நம்முடைய கேள்வி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இந்த அரசியல் நிலவரத்தெல்லாம் பார்க்கும் பொழுது சீமானுடைய பரப்புரையை ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, இன்றைக்கி பல கட்சிகள் வந்து கூட்டத்தை வந்து அப்படி திரட்டுறாங்க. திமுக மீட்டிங்லேயும் அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது, அண்ணா திமுக மீட்டிங்லேயும் அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. பெரிய ஆச்சரியம் என்னென்னா பிஜேபி கூட்டத்துலேயும் அவ்வளோ மக்கள் திரண்டு நிற்கிறாங்க. இது எப்படிரா அப்படின்னா ஐநூறுரூவாயும் குவாட்ரு கோழி பிரியாணி, இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு நபர் எல்லா கட்சி மீட்டிங்க்கும் போகிறார். அந்தந்த கட்சி கரவேட்டியை கட்டிக்கிட்டு அல்லது அந்தந்த க கட்சி பு கரை புடவைகளை கட்டிக்கிட்டு அவங்க பாட்ட சம்பளத்தை வாங்கிட்டு போகிறாங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி ஆயிடுச்சு. இந்த தேர்தல் வரும்பொழுது இந்த பொதுக்கூட்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி போயிட்டுருக்குறாங்க. அப்படி தான் இவங்க ஸ்ட்ரென்த்தை காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் முற்றிலும் உண்மையான ஒரு கூட்டத்தை சீமான் கூட்டிகிட்டு இருக்கார். இது வந்து ஸோ நான் ஏதோ சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறதா பல பேர் நினைக்கலாம், ஆனால் அது அல்ல. நம்ம பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த கூடுற கூட்டம் உண்மையாக ஒரு பைசா வாங்காமல் வந்து கூடின கூட்டமாக இருக்குது. அங்கு கூடுகிற இளைஞர்கள் அவர்கள் கண்களில் இருக்கிற அந்த பரவசமும் வெறியும், சீமானுடைய உரையை கேட்ட பிறகு அவர்கள் ஆகிற அந்த தன்னெழுச்சியும் பார்க்கும் பொழுது நிஜமாகவே அவங்க ஒரு பெரிய ரோல் அந்த எலெக்ஷனில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தோணுது. சீமானுடைய உரையும் சில இடங்களில் சரியாக இருக்குது, சில இடங்களில் அவர் வழக்கம் போல் அவர் அவர் மீது இருக்கிற மரியாதையை அவரே குறைத்து கொள்வது போல் பல நேரங்களில் நடந்திருக்கிறாரு. சில இடங்கள்ல அங்கங்கே அப்படி இப்படி நடக்குது. பட் இருந்தாலும் அவரது மேடைகளில் பாடுற பாடலெல்லாம் பெருமளவு ஈர்த்திருக்கு. இந்த நேரத்தில் தான் காக்கா உட்கார அந்த பனம்பழம் உழுந்த கதைன்னு சொல்லுவாங்க. அது பனைமரமே உழுந்த கதையாக இப்போ மாறி இருக்குது. என்னென்னா விஜயனுடைய கோட்டு படத்தினுடைய பாடல் ஒன்று ஃபஸ்ட்டு சிங்கிள், அது வந்த பிறகு அவர் சீமானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறாருங்கிற ஒரு கருத்து எல்லார் மத்தியிலையும் பரப்பப்படுது. என்னென்னா அதில் ஒரு மைக்கை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அவர் Vijay பாடுறாரு, கேம்பியனுக்கு போகலாமா, கேம்பியனை ஸ்டார்ட் பண்ணலாமாங்கிறாரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த மைக்கு சின்னம் வந்து சீமானுடையது, அதனால் Vijay வந்து மைக்கை அங்கே காமிக்கிறாரு அப்படின்லாம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பல பேர் வந்து இதை பரப்புரையாக செய்கிறாங்க. இன்னும் பல நாம் தமிழர் கூட்டங்களில் இந்த பாடலையே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாடலை போட்டு கடைசியாக வந்து உங்கள் ஓட்டு ஒளி வாங்கி என்கிற மைக்குக்கு அப்படின்னு முடிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜயை தேர்தலில் அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் யதார்த்தம்ங்கிறது வேறையாக இருக்குது. என்னென்னா சீமானுக்கு மைக் சின்னம் கிடச்சது இப்போ தான். தேர்தல் ஆணையம் வந்து கரும்பு விவசாயி சின்னத்தை முடக்கிட்டு அவருக்கு ஒரு மைக்கு சின்னத்தை கொடுக்குறாங்க. இந்த சின்னத்தை வந்து மக்கள் மத்தியில் பதிய வச்சணும் மிகப்பெரிய போராட்டத்தை அவர் நடத்திட்டு இருக்கும்போது அப்படியே அல்வா மாதிரி கொண்டு வந்து Vijay அந்த மைக்கை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி வச்சுட்டாரு. ரொம்ப ஈஸியாக போச்சு இவங்களுக்கு. Vijay ரசிகர்கள் அத்தனை பேருமே சீமானுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள்ங்கிற ஒரு நிலைக்கு சீமான் கட்சி தொண்டர்கள் கொண்டு வந்து விடுறாங்க. இது உண்மையா பொய்யா நியாயமா சரியாங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கட்டும். அதான் நான் சொன்னேன், காக்கா உட்கார பனைமரமே உழுந்த கதையாக மாறிடுச்சு. ஆனால் உண்மையிலே நடந்தது என்னென்னா, இந்த பாடலும் இந்த வரிகளும் அமைக்கப்பட்டு பல மாதங்களாச்சு. அன்னைக்கெல்லாம் சீமானுடைய சின்னமே வேறையாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ இந்த ஒரு மாதமாக தான் அவங்களுக்கு மைக் சின்னம் கிடச்சி அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பாடல் எடுக்கப்பட்டு எவ்வளவோ மாதங்கள் ஆயிருச்சு. அப்போ எப்படி வந்து Vijay சீமானுடைய மைக்கை கொண்டு வந்தார் அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு வந்து சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய துணையாக Vijay இருப்பாருங்கிற எண்ணம் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு இருக்குது. இது வந்து சட்டமன்ற தேர்தலில் செல்லுபடியாகுமாங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை நான் பலமுறை முன் வச்சுருக்கேன். ஏன்னா Vijay அரசியல் கட்சிக்கு வர்றதுங்கிறது வந்து அரசியல் கட்சி ஆரம்பிப்பதோ அதை வந்து பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போகிறதோ அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக தான். இந்த பக்கம் சீமான் வந்து அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் இணைந்து எப்படி வந்து ஒரு கூட்டணி வைக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வேணால் Vijay வந்து சீமானை ஆதரிக்கலாம். அதை வெளிப்படையாக சொல்லாமல் இதை இப்படியெல்லாம் வந்து நடப்பதை அவர் அனுமதிக்கலாம். ஏன்னா இப்போ அவர் நினச்சாருன்னா, நான் வந்து இந்த பாடலில் காமிச்ச மைக்கு வந்து எந்த உள் உள்நோக்கமும் அற்றது, இதை நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம்னு ஒரு வரி எழுதினாருன்னா முடிஞ்சு போச்சு. இவங்களுடைய கோட்டை வந்து எண்ணமெல்லாம் சரிஞ்சிடும், இவங்க உங்கள் கோட்டையே வந்து தகர்ந்துடும். ஆனால் அப்படி அவர் சொல்லாத பட்சத்தில் அவரும் வந்து இந்த கருத்தை ஆமோதிக்கிறார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஆக மொத்தம் விஜயினுடைய தம்பிகள் சீமானுடைய தம்பிகளின் தோளின் மீது கையை போடுகிற நிலைமை இங்கே வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சீமான் வந்து திமுகவை தான் ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறார். அதே எண்ணம் தான் விஜய்க்கும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து இங்கே வந்து நிற்கும் பொழுது அவர் எதிர்க்க வேண்டிய இரு பெரும் கழகங்கள் அதிமுகவும் திமுகவும் தான். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீமானுடைய இந்த அது என்னது அட்வான்டேஜ்னு சொல்லலாமா, அதுக்கு அவர் தமிழில் ஏதாவது வார்த்தை வச்சுருப்பார். இந்த அட்வான்டேஜை Vijay அனுமதிப்பதே ஒரு உள்நோக்கம் கொண்டதாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட அது சீமானுக்கு ஆதரவானதாக தான் இருக்குது.